வணக்கம் மக்களே, இப்போ நாம் பார்க்கக்கூடிய வீட்டுமனை எங்கே இருக்குன்னா, கலைமகள் பள்ளி அருகில் ஒட்டி அமைந்துள்ள பழந்தனிப்பட்டி என்கின்ற பேருந்து நிறுத்தம் பக்கத்தில் அமைந்துள்ளது நமது வீட்டுமனை. நமது வீட்டுமனை சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள் நிறைந்து காணப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் எட்டிமடம் பேருந்து நிறுத்தத்திற்கும் பழந்தனிப்பட்டி பேருந்து நிறுத்தத்திற்கும் மத்தியில் அமைந்துள்ளது தான் நமது முருகன் நகர். நமது மனையை சுற்றிலும் பள்ளி வளாகங்கள் நிறைந்து காணப்படுகின்றது. எல்கேஜி முதல் பத்தாம் வகுப்பு வரை கலைமகள் பள்ளியும் மற்றும் வெண்ணந்தூரில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியும் பெண்கள் மேல்நிலை உயர்நிலைப் பள்ளியும் இருக்கின்றது. மற்றும் அத்தனூர் பேரூராட்சியில் அரசு மருத்துவமனை மற்றும் கால்நடை மருத்துவமனை போன்ற எண்ணற்ற சிறப்பு வாய்ந்த இடமாக கருதப்படுகின்றது. மற்றும் காய்கறி மார்க்கெட் மற்றும் எண்ணற்ற பல சிறப்பு அம்சங்களை கொண்டுள்ளது. கட்டுமானத்திற்கு நாம் எங்கும் போக தேவையில்லை. அருகிலேயே ஆட்டையாம்பட்டி பிரிவு அமைந்துள்ளது. மற்றும் தச்சங்காட்டு பகுதியிலும் கட்டுமான பொருட்கள் நிறைந்து காணப்படுகின்றது. இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய எங்கன்னா, பழந்தினிப்பட்டியிலிருந்து நமது வீட்டுமனையை நோக்கி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பைக் வர்றதுக்கு முன்னாடி தான் நமது வீட்டுமனை அமைஞ்சிருக்கு. அதாவது வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் நமது வீட்டுமனையும் இருக்குது. இந்த வீட்டுமனை சுற்றிலும் பார்த்திங்கன்னா குடியிருப்பு பகுதிகள் நிறைந்து காணப்படுகிறது. இப்பொழுது ஒரு வீடு வேலையாயிட்டிருக்கு. அந்த வீடு கூடிய விரைவில் கிரகப்பிரவேசம் நடக்கப் போகுது. அதுவும் கமர்ஷியலாக கட்டியிருக்காங்க. மற்றும் ரோடு பேஸிலே அமைந்துள்ளது நமது வீட்டுமனை. டிடிசி ரேரா அப்ரூவ்டோட இந்த வீட்டுமனை இருக்குங்க. நீங்கள் பார்க்குறது எட்டிமடம் பஸ் ஸ்டாப்புங்க. இது இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து நூறு மீட்டர்லேயே நமது வீட்டுமனை அமைஞ்சிருக்கு. இது ஒரு சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. இப்படி ஒரு அழகான வீட்டு மனையை நீங்கள் சொந்தமாக்கிக்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே உங்கள் வீட்டு மனையை புக் பண்ணுங்கள். இந்த பகுதியில் இப்படி ஒரு குறைந்த விலைக்கு நீங்கள் வீட்டு மனை எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் உங்கள் வீட்டு மனையை புக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.